நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேருக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பேய் கதைகள் படிக்கிறதோ இல்லை கேட்கறதோ ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும். தமிழ்லையும் நிறைய அந்த காலகட்டத்தில், நான் சொல்றது வந்து 1980களில் இல்லை அதுக்கு முன்னாடியும் நிறைய தமிழ்ல வந்து பேய் கதைகள் வந்து புஸ்தகங்களாக வந்தது. பிடி சாமி அப்படிங்கிற ஒருத்தர் எழுதினாரு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி எனக்கு அறிமுகமானது வந்து காமிக் வடிவத்தில் தான் எனக்கு பேய் கதைகள் அப்புறம் அமானுஷ்ய கதைகள்லாம் வந்து இன்ட்ரோடியூஸ் ஆச்சு. லயன் முத்து காமிக்ஸ் வந்து இந்த 1980களில் திகில் காமிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காமிக்ஸ் வெளியிட்டாங்க. அது வந்து ஒரு பிரிட்டிஷ் காமிக்ஸை வந்து மொழியாக்கம் செஞ்சு தமிழில் வந்தது. அந்த கதைகள் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லா ரொம்ப திகிலான ஒரு கதைகளாக இருக்கும். ஸோ அந்த ஒரு டேஸ்ட் வந்து சின்ன வயசுலேருந்தே டெவலப் ஆனதுனால நிறைய பேய் கதைகள், இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் பற்றி பேரநார்மல் நூல்கள் வந்து நான் நிறைய தேடி படிச்சிருக்கேன். ஆனால் சமீப காலமாக ஆங்கிலத்தில் ஃபிக்ஷன் படிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஆனாலும் இந்த ஒரு ஜான்ரா, அதாவது ஹாரர்ன்ற இந்த ஒரு ஜான்ரா வந்து நான் இன்னும் தேடி படிச்சுட்டு தான் இருக்கேன். அந்த வரிசையில் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 5 நூல்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் கடைசியாக ஒரு ஹானரபிள் மென்ஷன், ஆறாவதா ஒரு புஸ்தகம் கூட இருக்கு. ஆங்கிலத்தில் வந்து இந்த ஹாரர் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா நிறைய நேரங்கள் என்ன ஆகும்னா ரொம்ப நல்ல புஸ்தகங்கள் எல்லாமே வந்து திரைப்படமாக எடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த 6 நூல்களுமே வந்து எல்லாமே திரைப்படமா வந்திருக்கு. இருந்தாலும் அந்த புஸ்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா அதுல ஏற்படுற அந்த ஒரு தாக்கம் வந்து திரைப்படத்துல அவ்வளவா இருக்காது, மூவில வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால நான் இன்னைக்கு சொல்ல போற இந்த ஒரு 5 + 1 6 நூல்கள் வந்து நீங்க படமே பார்த்துருந்தாலுமே திருப்பி வாங்கி படிங்க அப்படின்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். என்னென்ன நூல்கள் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் நூல் வந்து, இந்த டைட்டில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு இந்த புக்கை பத்தி தெரிஞ்சிருக்கான்னு தெரியல, ஆனா திரைப்படம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா The Exorcist. William Peter Blatty எழுதின இந்த ஒரு கிளாசிக் வந்து திரைப்படமாக எடுக்கப்பட்டு உலக அளவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கதை. ஆனா இந்த நூலை நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப அருமையா இருக்கும்.
நான் ரொம்ப கதைக்குள்ள போக விரும்பல, ஏன்னா இதை ஒருவேளை படிக்காதவங்க இருந்தீங்கன்னா அது ஸ்பாய்லர் மாதிரி ஆயிரும். அதனால ஒரு தீமை மட்டும் சொல்லிடுறேன் ஒவ்வொரு நூலுக்கும். இது வந்து இந்த ஒரு செயல், அதாவது அந்த எக்ஸர்சிசம், பேயை விரட்டுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து சில கத்தாலிசிசத்துல நிறைய இருக்கு. அதை தழுவி ஒரு ஒரு டீனேஜ் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருது, அதை எப்படி விரட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஒரு வரியில சொல்லிடலாம். ஆனா வந்து அந்த ஸ்டோரி பில்டிங், அப்புறம் வந்து அந்த அந்த ரிச்சுவல் எப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதை வந்து படிச்சீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ அதனால இந்த முதல் இந்த ஒரு புஸ்தகத்தை உங்களுக்கு நான் அறிமுகம் செஞ்சு வைக்கிறேன்னு நினைக்கிறேன். The Exorcist by William Peter Blatty. அடுத்து இந்த எக்ஸார்சிஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி 1970களில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், நூலும் சரி திரைப்படமும். அதே மாதிரி தான் நான் அடுத்து சொல்ல போற ஒரு நூலுமே வந்து அந்த காலகட்டம் இல்லை, அது கொஞ்சம் முன்னாடி கூட வந்திருக்கலாம். இதை தழுவி வந்து ஒரு திரைப்படம் எடுத்திருக்காங்க. படமுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக வந்து இது ஒரு ரெண்டு சீக்வல். ஆனால் ரெண்டாவது நூல் வந்து அவ்வளோவா நல்லா இல்லை நான் படித்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rosemary's Baby, Ira Levin எழுதின Rosemary's Baby. திருப்பியும் இதோட தீம், அண்டர்லைங் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாத்தான், அந்த மாதிரி ஒரு பொசஷன் போன்ற விஷயங்களை பேசுகிற இந்த நூல். ஆனால் அதை எழுதப்பட்டிருக்கிற விதம், அந்த கதையில இருக்கிற அந்த கதை கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நூலுமே நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பரிந்துரைக்கிறேன், Rosemary's Baby by Ira Levin. அடுத்த நூல் வந்து அந்த புஸ்தகத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆசிரியரை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஆங்கில ஹாரர் ஜான்ரா அப்படின்னாலே நீங்கள் வந்து இவரை சொல்லலாம். இவர் எழுதின நிறைய நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு, இன்னும் எழுதிட்டு தான் இருக்காரு. நிறைய நூல்கள் வந்து திரைப்படமாகவே ஆக்கப்பட்டிருக்கு ஹாலிவுட்ல. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் கிங். இந்த ஹாரர் ஜான்ராவுடைய ஒரு ஆங்கிலத்தில் வந்து ஒரு தந்தைன்னே சொல்லலாம். அவ்வளோ புஸ்தகம் எழுதியிருக்காரு. ரொம்ப ரெப்படிட்டிவாகவே இருக்க ஸ்டோரி ஒன்னொன்றுமே வந்து ரொம்ப யுனிக்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அந்த எல்லா நூல்கள்லையும் எனக்கு முதல்ல பிடிச்சது வந்து நான் இப்போ சொல்ல போறேன் இந்த பெட் சிமெட்ரி. இந்த பெட் சிமெட்ரி அப்படிங்கிறது வந்து இதுவுமே ஒரு படமா வந்திருக்கு, ரெண்டு படமா வந்திருக்கு. ஆக்சுவலா 1980கள்லயோ 90லயோ ஒரு படம் வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி அதை எடுத்தாங்க, கொஞ்சம் மாடிஃபை பண்ணி. படம் வந்து ஓரளவு இருக்கும், நல்லா இருக்கும். பட் புக்கு வந்து ரொம்ப விறுவிறுப்பான ஒரு நூல். இதுவுமே வந்து எதை பத்தினா ஒரு ரொம்ப ஏன்ஷியன்டான ஒரு ஒரு சக்தி ஒரு காட்டுக்குள்ள, அதுவும் மெயின் அப்படிங்கிற அந்த ஸ்டேட். இவர் வந்து ஸ்டீஃபன் கிங்கை பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறது மெயின்ன்ற ஸ்டேட்ல யூஎஸ்ல இருக்காரு. ஸோ அதனால அந்த கதைகள் எல்லாமே வந்து அதை ஒட்டியே தான் இருக்கும், அந்த இடத்தை பற்றி தான். இதுல வந்து இந்த பெட் சிமெட்ரிங்கிறது வந்து ஒரு வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் இறந்து போச்சுன்னா அதை புதைக்கிற ஒரு கல்லறை தோட்டம் மாதிரி ஒரு இடத்துல அதை அந்த காடுக்கு வந்து ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் இந்த கதையை எழுதப்பட்டிருக்கும். ரொம்ப அதாவது ரொம்ப ரொம்ப கிரிப்பிங்காக இருக்கும். நீங்கள் ஆரம்பத்துல இருந்து படிக்க ஆரம்பிச்சீங்கனாலே வந்து கீழே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கிரிப்பிங்காக எழுதியிருப்பாரு. இதுக்கு மேலே நான் கதை சொன்னேன்னா அது ஸ்பாய்லர் ஆயிரும். ஸோ அதனால இந்த புக்குமே நான் வந்து ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுவேன், பெட் சிமெட்ரி, ஸ்டீஃபன் கிங்கோட பெட் சிமெட்ரி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நான் முன்னாடி எக்ஸார்சிஸ்ட் சொன்ன மாதிரி இப்போ நான் சொல்ல போகிற இந்த நூலோட பேரை சொன்னேன்னாலே உங்களுக்கு வந்து அது அந்த படமா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது என்ன அப்படி, அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு மொழியாக்கம், ஆங்கிலத்தில் ஒரிஜினல் கிடையாது, ஜாப்பனீஸ் மொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ட்ரையாலஜி, ஒரு 3 புஸ்தகங்கள் இருக்கு. நான் வந்து முதல்ல தான் ஒன்று தான் படிச்சிருக்கேன், இன்னும் 2 படிக்கணுன்ற பிளான்ல இருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the ring, Koji Suzuki அவர்கள் எழுதின the ring. இது வந்து ரிங்கு அப்படின்னு ஒரு படமா ஜாப்பனீஸ்லேயே வந்தது. அப்புறம் ஆங்கிலத்தை வந்து the ring அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. 1, 2 2 பாட்டு கூட வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரிங் புஸ்தகம் வந்து ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரீகிங்கான ஒரு புக் இது. இது வந்து ஒரு என்னன்னா ஒரு வீடியோவை பார்க்குறவங்களுக்கு மரணம் நிகழும். ஸோ அந்த தொடர் செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து வச்சு மையமாக எழுதின ஒரு புக் இது. ஆனால் நான் சொன்ன மாதிரி புக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் வந்து படத்தை விட படத்தில் நிறைய ஜம்ப் ஸ்கேர் இருக்கும், பட் இதில் வந்து வாசிக்கும் பொழுது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ இந்த நூலையுமே நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன். கோஜி சுசுகி அவர்கள் எழுதின ரிங். அவரோட அடுத்த சீக்வல் வந்து ரிங்குக்கு அப்புறம் வந்து ஸ்பைரல், அப்புறம் லூப் அப்படி இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு 3 புஸ்தகங்கள் இருக்கு அவரது. அப்புறம் கடைசியா 5வது நூல், திருப்பி நான் ஸ்டீஃபன் கிங் தான் வரேன். எனக்கு வந்து இந்த 5லயுமே ரொம்ப பிடிச்ச டாப் 1 அப்படின்னு சொன்னா நான் இப்ப சொல்ல போற இந்த நூல் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டீஃபன் கிங்கோட இட். இந்த இட்டுமே பல படங்கள் வந்துருச்சு. அதாவது 90களில் வந்து ஒரு படம் வந்தது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து இட்ல 2 பாட்டாக எடுத்தாங்க. அதில் விஷுவல்ஸ் நல்லா இருக்கும், பட் ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப அது ரொம்ப ஸ்கேரியாகவே இல்லை, ஒரு மாதிரி ஜம்ப் ஸ்கேர் மாதிரி இல்லை. பட் இது வந்து ஒரு மேக்னம் ஆப்பர்ஸ்னே சொல்லுவேன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புஸ்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட பக்கங்களே வந்து ஒரு 1150 பக்கங்கள் இருக்கிற ஒரு பெரிய டாம். ஸோ இதை வந்து அவர் எழுதியிருப்பார். ஆனால் அவ்வளோ பக்கங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு அலுப்பு சலிப்பையோ இல்லை எதுவுமே தராது. ரொம்ப தொய்வு இல்லாமல் ஒரு கதை, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இது. ஸ்டீஃபன் கிங்கோட இட் இதுவுமே கிடைச்சதுன்னா வாங்கி படிச்சு பாருங்க. அப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஃபைனலாக ஒரு ஆனரரி மென்ஷன் இந்த புஸ்தகத்துக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே இந்த எழுத்து வடிவமான ஹாரர் ஜான்ரா படிக்கும் பொழுது நீங்கள் மைண்ட்லேயே வந்து உங்க ஒரு மூவி மாதிரி ஒரு காட்சி அமைப்பு பண்ணி அதை நீங்கள் கற்பனை செய்வீங்க. ஆனால் இன்னொரு மீடியம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஃபிக் ஃபார்மேட். அதாவது படம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி திகில் காமிக்ஸ் மாதிரி கிராஃபிக் ஃபார்மேட்லேயும் நிறைய ஹாரர் இருக்கு. ஆனால் அதுலேயுமே மாங்கா அப்படின்னு சொல்ற ஜப்பான்ல இருக்கிற மாங்கா அப்படிங்கிற அந்த கார்ட்டூன் ஸ்டைல் வந்து சமீப காலத்தில் நான் கொஞ்சம் வாசிக்க ஆரம்பித்தேன். அப்படி வாசிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆத்தர், அவர் நிறைய நம்ம கிராஃபிக் மாங்கா எழுதியிருக்காரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுன்ஜி இட்டோ. ஜுன்ஜி இட்டோவோட நிறைய நூல்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த உசுமாக்கி. உசுமாக்கிங்கிற இந்த ஜாப்பனீஸ் வேர்டு என்னன்னா அந்த ஸ்பைரல். அந்த ஒரு கான்செப்டை வச்சு ஒரு ஊர்ல வந்து நடக்கிற ஒரு அமானுஷ்யத்தை வந்து ஒரு மாதிரி கிராஃபிக் ஃபார்மேட்ல ரொம்ப அருமையான இல்லஸ்ட்ரேஷன்ஸ், அப்புறம் வந்து கொஞ்சம் கோரியா இருக்கும் ரொம்ப. ஸோ அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்றதுல அவர் ஜுன்ஜி இட்டோ வந்து ரொம்ப ஒரு முன்னோடின்னே சொல்லுவேன். ஆனால் அதை இதுவரை மட்டும் இல்லை, ஜப்பானிய மொழியில நிறைய இருக்காங்க இந்த மாதிரி எழுதுறவங்க. ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து இந்த ஒரு நூல் வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு நூல் உசுமாக்கி. உசுமாக்கி வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்பைரல் அதை தான் வந்து கோர் தீமு. இதுவுமே ஒரு படமாக வந்திருக்கு, ஆனால் ஆங்கிலத்தில் வரல, ஜப்பானிய மொழியில இருக்கு உசுமாக்கின்னு. அதுவும் முடிஞ்சதுன்னா பாருங்க, அந்த படமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதை விட இந்த புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் இந்த சொன்ன இந்த ஒரு 6 நூல்கள் வந்து படிக்காதவங்க கண்டிப்பாக வாங்கி படிச்சு பாருங்க. ஹாரர் ஜான்ரா உங்களுக்கு பிடிச்சதுன்னா. படம் பார்த்தவங்க இல்லை படம் பார்த்துட்டோம் இதுல என்ன புதுசாக என்ன சொல்ல போறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நூலை வந்து கண்டிப்பாக வாங்கி படிங்க. ரொம்ப வித்தியாசமாகவும் அதை விட சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ இந்த ஹாரர் ஜான்ரா ஒரு 6 ரெக்கமெண்டேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக் இல்லை உங்களோட தாட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம்.